மிதுன ராசிக்காரங்க இவர்கள் வாழ்க்கையில் பாக்கியங்களை பெற துர்கை வழிபாட்டை செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய சனி ஓரையில் செய்வது சிறப்பான பலனை தரும். சனி ஓரை பார்த்தீங்கன்னா காலை பதினொன்னுல இருந்து பன்னெண்டு மணி வரை மதிய வேளையில வரும். இந்த நேரத்தில் துர்கை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். இதை செய்வதன் மூலியமாக உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட மரண பயம் நீங்கி வாழ்க்கை ஏற்றம் தரும். இதற்கு நீங்க எலுமிச்சங்காயில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி துர்கை வழிபாடு செய்ய உங்கள் வாழ்க்கையில் மரண பயம் நீங்கி வாழ்க்கையில் ஏற்பட்ட தீராத பிரச்சனைகள் கண்டங்களிலிருந்து விடுபட்டு வாழ்க்கை மகிழ்ச்சியை நோக்கி பயணிக்க உதவும். ராகு காலத்திலும் செய்யலாம். நாங்க சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் யாராவது ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.